ஒன்று சாமுவேல் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை பிரார்த்தனைகள் வாயிலாக தேடுவதற்கும் கனப்படுத்துவதற்கும் பாபிலோன் அரண்மனையில் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் தானியேலை அந்த தடை உத்தரவு தடை செய்யவில்லை. ஏனென்றால் சூழல்கள் எப்படி இருந்தாலும் தேவனை கனப்படுத்தி செய்யும் செயல்களை செய்து முடிக்க வேண்டும் என்ற வாஞ்சை அவனிடம் இருந்தது. தடைகளை ஏற்படுத்தும் சூழல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நம்முடைய எந்த ஒரு நல்ல செயல்களையும் நிறைவேறாமல் தடுக்க ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கும் என்பதை தானியேல் அறிந்திருந்தான். எனவே தேவ பிள்ளைகளே, தேவனுடைய காரியங்கள் மேல் நம்முடைய கவனம் சரியாக இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய தேவைகள் மேல் அவருடைய கவனம் அதிகமாய் இருக்கும். மேலும் நம்மை ரட்சிக்க கர்த்தருக்கு எதுவும் தடையாக இருக்காது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.